நண்பர்களே அந்த காலத்துல டிவிஎஸ் பஸ் நிறுவனம் தான் தமிழகம் எங்கும் பஸ் போக்குவரத்தை நடத்தி வந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் டிவி பஸ் முதலாளிய பற்றி கடந்த வாரம் என்னோட மரியாதைக்குரிய ஒரு நண்பர் ஒருத்தர் மூலமா ஒரு அற்புதமான விஷயத்த நான் கேட்டேன் அந்த நிறுவனம் இத்தனை நூற்றாண்டுகளா புகழ் வாய்ந்தது பெரிய அளவுல உயர்ந்து நிற்க அதுதான் காரணம்னு கூட சொன்னாரு ஒரு முறை டிவிஎஸ் பஸ் முதலாளியோட மகன் அந்த பஸ்ல பயணம் செஞ்சுகிட்டு இருந்தாரு அவரு பஸ்ல உக்காந்துகிட்டு இருக்கிறது எல்லா பேசஞ்சர் மாதிரியும் தான் உக்காந்து இருந்தாரு டிக்கெட் எல்லாத்துக்கிட்டையும் போட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருந்தாரு கண்டக்டர் அப்போ டிவிஎஸ் பஸ் முதலாளியோட மகன் கிட்ட வந்தப்போ அவருடைய மகன் அந்த கண்டக்டர் கிட்ட ரொம்ப கோவப்படுற மாதிரி பேசியிருக்காரு நான் வந்து இந்த பஸ் முதலாளியோட மகன் அப்படின்றது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டக்டர் கிட்ட கேக்குறாரு அதுக்கு அந்த கண்டக்டர் சாதாரணமா சொல்றாரு ரொம்ப அமைதியா தெரியா தான் இந்த பஸ் முதலாளியுடைய மகன் நல்லாவே எனக்கு தெரியும் ஆனா பஸ்ல பயணம் செய்யற அனைவர்கிட்டயும் டிக்கெட் வாங்கணும் அப்படின்றது தான் எனக்கு கொடுக்கப்பட்ட சட்டம் அதனால நீங்க டிக்கெட் வாங்கி தான் ஆகணும் வேற வழியே இல்லை எனக்கு கொடுத்த வேலையை செய்யணும்னா நீங்க டிக்கெட் வாங்கணும் அப்படி டிக்கெட் வாங்கல அப்படின்னா உங்களை இங்கேயே இறக்கி விட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டர்கிட்டர்கிட்ட ரொம்ப கோபமா வந்து டிக்கெட்டை வாங்கிட்டு பயணம் செஞ்சாரு அந்த பஸ் கம்பெனியோடைய முதலாளியோட மகன் நடந்த விஷயங்களை கேள்விப்பட்ட டிவிஎஸ் முதலாளி ரொம்ப கோபத்தோட அந்த கண்டக்டரை நாளைக்கு என் ஆஃபீஸுக்கு வர சொல்லுங்க வந்து என்னை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவும் போட்டிருக்காரு உடனே அந்த கண்டக்டருக்கு கவலையாயிடுச்சு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு முதலாளி நம்மளை வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டக்டர் கவலையோட வீட்டுக்கு வந்து உடனே தன் தன்னோட தாயோட மடியில் தலை சாட்சிட்டு நாளைக்கு இல்லை நாளையிலிருந்து எனக்கு வேலையும் போயிடுன்னு நினைக்கிறேன் ஏன்னா என் முதலாளியோட மகன் தெரிஞ்சும் நான் டிக்கெட் போடுவேன்னு சொல்லி சொன்னேன் எனக்கு சொன்னால முதலாளி என்ன கூப்பிட்டு அமிச்சிருக்காரு என்ன என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டக்டர் வந்து சொல்லியிருக்காரு அதுக்கு அந்த ஏழை தாய் சொல்லிருக்காங்க கவலைப்படாத மகனே எந்த நிலை வந்தாலும் கடமைய நேர்மையா செய் மற்றத கடவுள் பாத்துக்குவாருன்னு சொல்லியிருக்காங்க ரொம்ப மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த பயத்தோட முதலாளியோட அறைக்கு போறாரு அந்த கண்டக்டர் அப்போ அன்பா தன்னோட அணைச்சிக்கிட்ட டிவிஎஸ் முதலாளி உடனே உள்ள வாப்பான்னு சொல்லி நீ செஞ்சத எனக்கு உண்மையிலுமே நெகிழ்ச்சி அடைய செஞ்சிருச்சு நீ வந்து ஒரு மிகப்பெரிய காரியத்தை வந்து செஞ்சிருக்க இன்னையிலிருந்து நீ தான் என் பஸ் கம்பெனியோடைய செக்கிங் இன்ஸ்பெக்டர் உன்ன வந்து நான் அதை செக்கிங் இன்ஸ்பெக்டரா நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இதுக்கான காரணத்தையும் சொல்றாரு முதலாளியோட மகன்னு சொல்லி தெரிஞ்சும் கூட பயப்படாம உன்னோட கடமைய நீ சரியா உன்னை இந்த இடத்துலதான் வந்து நான் பெரிய மனுஷனா நினைக்கிறேன் அதனால உனக்கு இந்த அதிகாரி போஸ்டிங் கொடுத்தே ஆகணும் நீ தான் இந்த அதிகாரிய இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயுடைய வார்த்தைகள் எவ்வளவு பெரிய வேதம் மிகுந்த வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ் கண்டக்டருக்கு அப்பதான் புரிஞ்சிருக்குது அதனால அதன் இந்த அவரோட பின்னாடி வந்து பல பஸ் கம்பெனிக்கு முதலாளியும் ஆயிருக்காரு இந்த ஆளை பார்த்து வேலை செய்யறதும் அதிகாரங்களை கண்டு நேர்மையை கையை விடுறதும் அல்லது கண்டு நமக்கு என்ன நம்ம குடும்பம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கும்பிடு போட்டு வேலை செய்யறவங்க வேலை செய்கிற சுயநலவாதிகள் மத்தியில நேர்மையா தங்களோட பணியை செய்பவர்களை பணி செய்ய விடாம தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி ஆணவம் கொள்பவர்கள் உயிரோடு நடமாடும் பிணங்கள் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் வனலாவிய அதிகாரங்கள் இருந்தாலும் உள்ளுக்குள்ள நிம்மதியை இழந்து வாழும் பரிதாபத்துக்கு உரியவர்கள் யார் பாக்காட்டினாலும் ஆண்டவன் நம்ம பாக்கிறான்னு சொல்லி தங்களோட கடமையை நேர்மையா செய்வர்கள் கெட்டு போவதாக வரலாறுகள் இல்லை இது ஒரு அருமையான பதிவு தான் முதலாளியோட மகன்னு சொல்லி தெரிஞ்சும் கண்டக்டர் நேர்மையா செயல்பட்டிருக்காரு இதே மாதிரி தான் எல்லாரும் தங்களுடைய கடமையை நேர்மையா செய்யணும் இது அருமையான பதிவு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள